இயக்குனர் ஷங்கரின் அடுத்த பிரம்மாண்ட படம் ரஜினி எடுக்கும் முடிவு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் Jailer படத்தின் வெற்றிக்கு பிறகு புது உத்வேகத்துடன் பல படங்களில் நடித்து வருகின்றார். ஞானவேல் இயக்கத்தில் தயாராகும் வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார் ரஜினி. வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. அநேகமாக மே மாதமே இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வேட்டையன் திரைப்படம் வெளியாக உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ரஜினியின் எளிமை பற்றியும் ரஜினியின் தன்மை பற்றியும் பலர் பேசி நாம் கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் ரஜினியின் எளிமை குணம் பற்றி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் பேசியது வைரலாகியது. முதல்வன் திரைப்படத்தை ரஜினியை வைத்து இயக்குவதாக இருந்தார் சங்கர். ஆனால் அது நடக்காமல் போனது. இருப்பினும் சிவாஜி, எந்திரன், எந்திரன் 2.0 என ரஜினியை வைத்து 3 படங்களை இயக்கினார் சங்கர். இம்மூன்று படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்களாகும். அதாவது ரஜினியின் 175வது படத்தை சங்கர் இயக்கப் போவதாக தற்போது செய்திகள் வெளிவருகிறது. அதற்கு காரணம் Jailer படத்தின் வெற்றியை பார்த்ததால் சங்கர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். அதாவது சங்கர் இயக்க இருக்கும் வேல்பாரி வரலாறு படத்தில் ரஜினி நடித்தால் கண்டிப்பாக கோடிக்கணக்கான வசூலை பார்க்கலாம் என்று அவருடைய மூளைக்கு எட்டியுள்ளது. அப்படி இருந்தால் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினி இவர்களுடைய காம்பினேஷன் வசூல் அளவில் வெளுத்து வாங்கும்.